ஓம் சாந்தி. 4.10.2024. சாராம்சம். இனிய குழந்தைகளே, நீங்கள் எந்தளவிற்கு அதிகமாக அன்புடன் தந்தையை நினைவு செய்கின்றீர்களோ அந்தளவிற்கு அதிகமாக ஆசீர்வாதங்களை பெறுவதுடன் உங்கள் பாவங்களும் தொடர்ந்தும் அழிக்கப்படும். கேள்வி: எந்த தர்மத்தில் நிலைத்திருப்பதற்கு தந்தை உங்களுக்கு வழிகாட்டுகின்றார்?
பதில்: பாபா கூறுகின்றார், குழந்தைகளே, ஓர் ரூபத்தை கொண்டிராத உங்கள் தர்மத்தில் நிலைத்திருங்கள். சரீர தர்மத்தில் நிலைத்திருக்காதீர்கள்.
தாரணைக்கான சாராம்சம் 1. இந்த ஆன்மீக கல்வி அதி உயர்வானதும் சிரமமானதும் ஆகும். எனவே இதில் சித்தியடைவதற்கு நீங்கள் தந்தையின் நினைவை கொண்டிருப்பதனால் ஆசீர்வாதங்களை பெற வேண்டும். உங்கள் நடத்தையை சீர்திருத்துங்கள். 2. இப்பொழுது சட்டவிரோதமான எதனையும் செய்யாதீர்கள். சரீரமற்றவராகி உங்கள் ஆதி தர்மத்தில் ஸ்திரமாக இருந்து சரீரமற்ற தந்தையின் சட்டபூர்வமான வழிகாட்டலை பின்பற்றுங்கள். ஆசீர்வாதம். நீங்கள் தந்தையின் சகவாசத்தை கொண்டிருப்பதன் மூலம் உங்களின் ஆதி தர்மமான தூய்மையை இலகுவாக பின்பற்றும் ஒரு மாஸ்டர் சர்வசக்திவான் ஆகுவீர்களாக. ஆத்மாக்களின் ஆதி தர்மம், அதாவது சமய வாழ்க்கை முறை தூய்மையாகும். ஆனால் தூய்மையின்மை என்பது புற தர்மமாகும்.
ஸ்லோகம்: முக்காலங்களையும் அறிந்தவர்கள் ஒருபோதும் எதையும் ஒரு காலத்துடன் பார்ப்பதில்லை. அவர்கள் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நன்மை இருப்பதாகவே கருதுகிறார்கள்.
ஓம் சாந்தி. இன்று பாபா கூறுகிறார்,
நாம் எந்தளவிற்கு தந்தையை நினைவு செய்கிறோமோ அந்தளவிற்கு மற்றவர்களிடமிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். நாங்கள் யாரை அதிகமாக நினைவு செய்கிறோமோ அவங்களோட சகவாசத்துடன் நிறமூட்டப்படுவதுடன் அவங்களோட சமஸ்காரங்களையும் அதிகமாக கிரகித்து விடுவோம். நாங்கள் தந்தையை அதிகளவு நினைவு செய்கிறோம் என்று சொன்னால் தந்தையிட சகவாசத்தில் நிறமூட்டப்படுவதோட தந்தையிட சமஸ்காரங்களை கூட கிரகிப்போம். அப்ப தந்தையின் சமஸ்காரங்கள் எந்த சுயத்தின் சமஸ்காரங்களாக மாறும். தந்தையின் சமஸ்காரங்கள் எனது சுயத்தின் சமஸ்காரங்களாக ஆகினா தந்தையின் சமஸ்காரம் என்ன? தெய்வீகமான சமஸ்காரம். அப்ப என்னுடைய சமஸ்காரங்களும் தெய்வீகமாக மாறும். அப்ப தெய்வீகமானதாக என்னுடைய சமஸ்காரங்கள் மாறும்போது என்னுடைய எண்ணம், சொல், வார்த்தை மூன்றுமே தெய்வீகமானதாக மாறும். நான் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும், என்னுடைய ஒவ்வொரு சொல்லும், என்னுடைய ஒவ்வொரு வார்த்தையும், ஒவ்வொரு செயலும் கூட தெய்வீகமானதாக மாறும். தெய்வீகமான எண்ணம், வார்த்தை, செயலை கொண்டிருக்கும் ஓர் ஆத்மா எப்பவுமே சூழலுக்கு, அதாவது பஞ்ச தத்துவங்களுக்கும் சரி ஏனைய ஆத்மாக்களுக்கும் நன்மை பயப்பவராகத்தான் இருப்பார். அவர் அறியாமலே அவரிடமிருந்து நன்மை என்ற அதிர்வலைகள், நன்மை என்ற மனோபாவம் வெளிப்பட்டு கொண்டிருக்கும். மற்றவர்கள், ஏனைய ஆத்மாக்கள் வந்து எப்பயும் அவரிடமிருந்து நன்மையை அனுபவம் செய்து கொண்டிருப்பாங்க. இதுல நன்மையை அனுபவம் செய்த அத்தனை பேரும் அவருக்கு வந்து நிறைய ஆசீர்வாதங்களை கொடுப்பாங்க. அவருக்கு தெரிஞ்சும் தெரியாமலும் நடக்கலாம், இல்லாட்டி அவர்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ கூட நடக்கலாம். ஆனா இயல்பாகவே தெய்வீக சமஸ்காரங்கள் கொண்ட ஒரு ஆத்மா மற்றவர்களிடம் இருந்து இந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டே இருப்பார். அதனால நாங்க எந்த அளவிற்கு தந்தையை நினைவு செய்கிறோமோ அந்த அளவிற்கு வந்து எங்களுக்கு ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். இரண்டாவது விஷயம், நாங்க தந்தையை எந்த அளவிற்கு நினைவு செய்கிறோமோ தந்தையிட இயல்புகள், அதே நேரம் தந்தையிட ஸ்தானம் என்ன என்பதையும் கூட நினைவு செய்வோம். அப்ப தந்தை வந்து இந்த உலகத்திற்கு, இந்த உலகம் முழுக்க இருக்கிற எல்லா ஆத்மாக்களுக்கும் தந்தையானவர் ஆவார். இந்த உலகத்தை என்ன மனோபாவத்துடன் நோக்குறார் என்றா, அவர் வந்து உலக நன்மை பயப்பவர். அப்ப இந்த உலகத்திற்கு நன்மை செய்கிற மனோபாவத்துடன் தான் பார்ப்பார். அப்ப நாங்களும் எங்களை சுற்றி இருக்கும் ஆத்மாக்கள் எல்லோரும் இப்ப எனக்கு வந்து அவங்களை இட்டு எதிர்மறையான உணர்வுகள் இருந்து இருந்தாலும் கடந்த காலத்துல நான் தந்தையை நினைக்க நினைக்க அவர் என்ன கண்ணோட்டத்துடன் எல்லோரையும் பார்க்கிறார், என்ன மாதிரியான பார்வையுடன் பார்க்கிறாரோ நானும் அந்த மாதிரியான மனோபாவத்துடன் மற்றவர்களை பார்க்க தொடங்குவேன். அப்ப இவ்வளவு நாளும் எனக்கு எதிர்மறையான ஒரு உறவு இருந்தா இல்லாட்டி எதிர்மறையான எண்ணங்களுடன் இருந்தா, ஆக ஏனைய ஆத்மாக்களையும் கூட நன்மை பயக்குற உணர்வுடன் நான் நோக்கத் தொடங்குவேன். அந்த எதிர்மறையான விஷயங்களெல்லாம் விட்டு முழுக்க முழுக்க சாதகமான மனோபாவத்துடன் எல்லோரையும் பார்க்க தொடங்குவேன். அப்படி பார்க்க தொடங்கினா என்னை அறியாமலே எல்லா ஆத்மாக்களுக்கும் கூட நன்மை செய்கிற ஒரு ஆளாக கூட இருப்பேன். அப்ப நான் எல்லா ஆத்மாக்களுக்கும் ஒரு நன்மை செய்கிற ஒரு ஆளா இருக்கும்போது எனக்கு நிறைய ஆசீர்வாதங்கள் அவங்களிடமிருந்து கிடைக்கும். ஓம் சாந்தி.